அர்ஜுனா அபயம்,
என்னடா சத்தம்?
அர்ஜுனா அபயம் ஐயா அபயம்,
எனக்கு கேட்கல.
அர்ஜுனா அபயம் ஐயா அபயம்,
வா, ஒடியா ஒடியா வா.
சத்தம் வருது, ஆனா எங்க வருதுன்னு தான் தெரியல.
அர்ஜுனா அபயம்,
அட அந்த காட்டுக்குள்ளே யாரோ ஒரு ஒரு முகம் தெரியாமல் என்னுடைய நாமதேயத்தை சொல்லி அர்ஜுனா அர்ஜுனா என்ற குரல் கேட்கிறதே தவிர யாருன்னு அடையாளமே தெரியலையே.
அர்ஜுனா அபயம் ஐயா அபயம்,
உலகோரி கொண்டத்துல சத்தம் வர மாதிரி வருது.
அர்ஜுனா அபயம் ஐயா, என் அபயத்தை காக்க வேண்டும்.
வாங்க வாங்க, யார் நீங்க?
நான் யாரு, எதற்காக வந்தேன்?
யாருங்க இது? உங்க சொந்தக்காரரா?
இருடா இருடா, சொல்லுங்க.
உங்க சொந்தக்காரரான்னு கேட்டேன்.
நான் யாரு, எதற்காக வந்தேன்? இதெல்லாம் சொல்றதா இருந்தா முன்ன சத்தியம் செய்ய ஐயா.
எப்ப நான் யாருன்னே தெரியாது, என்கிட்ட வந்து சத்தியம் கேட்கிற?
திடீர்னு பண்ணுவாங்களா யாராவது?
தாங்கள் தான் அர்ஜுனன்.
வீராத்தா
சபாஸ், யாரை தேடி குரல் கொடுத்தாயோ அந்த நாமதேயத்து சொந்தக்காரன் நான் தான்.
ஆமாப்பா.
ஐவர் பஞ்ச பாண்டவர்களில் ஆனால் அழக மன்னன் தாரா புகழ்படுத்த தர்மனுடைய தம்பி நான் தான் இந்த காண்டிபங்க அர்ஜுனன். சிரசிலே மணிமண்டகம் அணிந்து ராத்திரி கிரடு சதசதசமாக அமர்ந்து இவ்வளவு பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ள ஐயா நீ அஞ்சு கலங்காதே.
ஓ கலங்காத, பயப்படாத.
அப்படியா? என்னை காப்பாத்துவாரா?
யாரு பண்ணி?
பயப்படாத, பயப்படாத.
காப்பாத்துவாரா?
பயப்படாதமா, பயப்படாத.
ஏப்பா சாமி பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க, பையன் அப்படியே அப்படியே இருக்குதுங்க.
இருடா இருடா, யாரோ பின்தொடர்ந்து துரத்தி வந்துட்டு இருக்காங்க.
பயப்படாதீங்க. என்னங்க
யார் உன்னை பின்தொடர்ந்து வராங்க? யாருக்காக பயந்து வந்திருக்க சொல்லு.
பயப்படாத சொல்லுங்க.
அப்படியா? எந்த விஷயமா இருந்தாலும் காப்பாத்துவாரா?
காசு மட்டும் கேட்காத, வேற விஷயம் எதா இருந்தாலும் கேளு. காப்பாத்து.
எது கேட்காத அதெல்லாம் கேட்டு கேட்டு வரலப்பா.
ஏய் தம்பி, உனக்கு என்னப்பா பிரச்சனை? யாரை தேடி வந்த?
தாங்கள் தான் தேடி வந்தேன்.
அப்புறம் யார்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கனா?
ஆமா,
என்ன உனக்கு பிரச்சனை? யாரால ஆபத்து? யார் உன்னை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க?
யாரால் ஆபத்து, எதற்காக வந்தேன், என்ன காரணம் என்று சொல்வதாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் காக்க வேண்டும் என்று சத்தியம் செய்தால் நான் சொல்கிறேன்.
சொல்லுப்பா. என்னங்க மறுபடியும் மறுபடியும் சத்தியம்?
காரணம் இருக்குண்டா. பகைவனாகிய துரியன் செய்த சதியால் இந்த பாரத பூமியை நாங்கள் ஆட்சி புரியாமல் அண்ணா தர்மர் சூது பகடையாடி நாடு நகர நமது செங்கோல் ஆளும்படையெல்லாம் இழந்து விட்டு பனிரெண்டு ஆண்டு வனவாசம் வந்திருக்கோம். மன்னா, இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள மற்ற தலை ஒடித்து பர்ணசாலை உண்டு செய்து என் பாரியாளாகிய திரௌபதியை பர்ணசாலையில் விட்டுட்டு நாங்க நான்கு தமையின் மரம் ஆளுக்கு ஒரு புறமா கனிபறிக்க வந்தோம். நான் கனிபறிக்க வந்த இடத்துலதான் நீ அர்ஜுனா என்று குரல் கொடுத்த உடனே நானாக ஓடி ஓடி வந்து விட்டேன்.
உண்மைதான் சுவாமி.
அதனால பாராள பிறந்த பஞ்சபாண்டவர்களில் நடுவா நாய் வளர்ந்திருந்த அர்ஜுனன் ஆபத்து என்று யார் ஓடி வந்தாலும் ஆதரிப்பது ஐவர் பஞ்சபாண்டவருடைய கடமைன்னு ஒண்ணு இருக்கு. அதனால நீ எதை பத்தி நீ கலங்க வேண்டாம். என்னை தேடி ஆபத்து வந்துட்டல்ல, நிச்சயமா உன்னுடைய ஆபத்தை ஆதரிப்பேன். யாருன்னு சொல்லுங்க.
நீ யாருன்னு பொறுமையா சொல்லுப்பா, பொறுமையா சொல்லு.
ஆமா,
இல்ல யாரு என்னன்னு விளக்கமா பொறுமையா சொல்லுங்கிறேன். அதான் நாங்க ஏதாவது பண்ண முடியும்.
சொல்லுங்க, யார் நீங்க?
நானா ஆகாய கந்தர்வன்.
என்ன சொல்ல வந்தாரு?
மொட்டையா சொல்லிட்டியே.
என்னப்பா
சரி, உனக்கு என்ன தேவைன்னு கேட்டா
என் ஆபத்தை காக்க வேண்டும்.
பயப்படாத விடு. இந்த ஆகாயம் பூமி மீது ஆணையா, சந்திர சூரியன் மீது ஆணையா, அண்ணா தர்மர் மீது ஆணையா, அல்லும் மகளை ஆதரிக்கும் எங்களை அரிராமர் மீது ஆணையா, உனக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் ஆதரிக்கிறேன்.
சத்தியம் பண்ணி விடுங்க.
பயப்பட மாட்டேன்.
இனிமேல் பயப்படாத. போதுமா?
போதும் சாமி.
எம்பெருமான் மீது ஆணையா, உனக்கு எந்த இன்னல் வந்தாலும் ஆதரிக்கிறேன். சத்தியோ சத்தியோ.
என்னங்க இது?
வா வா வா. யாரோ இவரை பின்தொடர்ந்து வருவார் போல இருக்கு. ஒரு கூட்டமே வராங்க.
ஆமாங்க.
இவரை கொண்டு போய் பர்ணசாலையில அண்ணாவாகிய வீமன் இருக்காரு. அந்த வீமன் கையில ஒப்படைச்சிட்டு இவர் பத்திரமா பார்த்துக்க சொல்லு.
சரி வாப்பா, வாப்பா தம்பி வாப்பா.
மறுபடியும் உங்க சந்திக்கிறேன். ஐயா நாதா ஆபத்து சுவாமி, ஐயா ஆபத்து, ஐயா நாதா, ஐயா ஐயா சுவாமி நாதா, ஐயா ஐயா.
டேய், ஐயோ, ஓடு, ஓடு, தண்ணி விடு. ஓடு, ஓடு, ஓடு.
அந்தால போ.
ஐயோ, குளிர் பிடிச்சு போகும்.
ஒன்றரை ஒன்றரை நாள் கழிச்சு ஒரு டீ கொண்டு வராங்க, அதை குடிச்சு விட்டு போடலாம்.
சுபத்ரா, என்னடி இந்த காட்டுக்குள்ள?
இது யாருங்க இந்த அக்கா? இந்த அக்கா யாரு?
இந்த அக்கா உங்க அக்காலே தான்.
ஐயோ
இவ உங்க அக்காலே தான்டா.
யாருங்க இது?
ஐயோ, யார் தெரியுமா எங்க வீட்டுக்காரரு?
கண்ணே
ஓ, இது ஒரு அரை மட்டலாட்டம் இருக்குது.
இருடா, காலிலே முள்பட்டு பூமியிலே ரத்தம் சொட்ட உன்னவே உணவில்லாமல் ஓயாம் காட்டுக்குள்ள எங்களுக்கு தாண்டி தலைவிதி நாங்க அலைஞ்சு தெரியணும். உனக்கு என்னாடி வந்துச்சு கண்ணு?
ஐயோ நாதா, ஐயோ நான் ஒவ்வொரு வனமான தேடிக்கிட்டு வரங்காட்டியும் எனக்கு போதும் போதும் ஆகி போச்சு சாமி.
எப்படி எப்படி தரங்கன்னு வந்து சேர்ந்த?
ஐயோ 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 ஆபத்து,
ஏங்க?
மாரடிக்கிறா.
ஓ, இது என்னங்க அப்படி ஏதோ வந்துட்டு இருக்குதுங்க.
இருடா இருடா, என்னன்னு தெரியலடா, இருடா,
ஆபத்து ஆபத்து. ஐயோ நான் ஆபத்துனா அண்ணா என்னை காப்பாத்துனா அண்ணா ஆபத்து. ஐயோ அண்ணா ஆபத்து, ஐயோ ஆபத்து, ஐயோ எனக்கு ஆபத்துங்க.
பயப்படாதவா. யார் உன்னை பின்தொடர்ந்து வராங்க? யாருக்காக
ஐயோ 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 ஐயோ
சரியா போச்சு. எப்படி?
ஆ, அரை லூசி பண்ணு சொன்னா இல்லையா?
இல்ல தினசி தான் பூந்துக்குச்சு.
ஆமா, எதையோ பூந்துக்குச்சு.
ஐயோ ஆபத்துங்க, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து.
ஓ புருஷன் தாண்டி நான் பக்கத்துல நிக்கிறேன். யாருக்காக பயந்து வந்திருக்க?
ஐயோ எனக்கு ஆபத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்து, என்னை ஆபத்து.
என்னடி ஆச்சு?
ஆமாங்க.
ஏன் இப்படி திகைச்சு நிக்கிற?
ஐயோ எனக்கு ஆபத்து, ஆபத்து, என்னை காப்பாத்து. ஐயோ என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து.
கண்ணடி அடகுந்தி கண்ணேடி
என்னடா ஆபத்து? என்ன வாடா ஆபத்து, காப்பாத்து, என்னை காப்பாத்து.
அருமை செல்ல அபிமன்னே
ஐயோ மகனே அபிமன்னா, ஐயோ சாமி டே பையா, ஐயோ மன்னா, ஏ பையா டே அபிமன்னா,
கண்ணனே அபிமன்னே
ஐயோ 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 ஐயோ
ஐயோ மகனே,
ஐயோ
ஐயோ
ஐயோ பையா, ஐயோ மகளே
எங்க உங்க பையனுக்கு தாங்க வந்துருச்சு.
ஐயோ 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 அபிமன்யு
ஐயோ என்னமா என்னன்னு சொல்லாயா?
என்னடி ஆச்சு பிள்ளைக்கு?
ஐயோ பையா அபிமன்யு.
என்னன்னு சொல்லாயா? என்னன்னு தான் சொல்ல.
கண்ணே, பாராள பாதிபனுடைய வயிற்றிலே பிறந்த என் பாராள புள்ள அபிமன்யுக்கு என்னடி ஆச்சு?